வணக்கம் jaya TV viewers. நாம் வார வாரம் கைமணத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எக்ஸைட்டிங்காக இருக்கக்கூடிய ரெசிபி செஞ்சுருக்கோம். ரமதானோட இந்த ஸ்பெஷல் மந்தில் அவங்களுக்கு டெடிகேட் பண்ணுற மாதிரி ரெண்டு ரெசிபி, அதுவும் chicken பேஸ் பண்ணி அதுதான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு நான் இங்கே chicken மின்ஸ் கீமா எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் ஒரு பவுல் ஆட் பண்ணிக்க போகிறேன்.
chicken கீமானா என்ன செஃப்?
ஓ, நீங்கள் இருக்கியாம்மா?
Yes yes.
Okay, நான் ப்ராப்பர்ட்டி பேன் மாதிரி சிலிண்டர் மாதிரி ஏதோ ஒரு நின்று நிற்குதுன்னு நினச்சிட்டு இருந்தோமா.
ഇയാൾ ഏതെങ്കിലും കുഴപ്പം ചെയ്യും.
எதை பற்றி கவலைப்படாமல் எல்லா கிளாஸுக்கும் நான் வருவேன்.
ம், என்ன சொல்லணும்?
சொல்லுங்க செஃப். chicken கீமானா என்னது?
chicken Keema
keema. S.
இதுவே தெரியாதா உனக்கு?
நோ.
ஒரு கோழியை எடுத்து கொத்து கொத்து கொத்துன்னு கொத்தி மின்ஸ் பண்ணி
ம். கொத்தி பண்ணி
அப்படியே நைஸாக அரைச்சி எடுக்கிறதுக்கு பேர் தான் கீமா.
அரைச்சி ஓகே.
விவரம் கேட்டா விளக்கம் சொல்ல வேணாமா? கேக்குறாங்க கேள்வி.
ஸோ இப்போ நம்ம மின்ஸ் chicken எடுத்திருக்கோம். ஸோ நார்மலி வந்து நீங்கள் கடையில் வந்து வாங்குறீங்கன்னா உங்களுக்கு ஒன்று கொத்தி தருவாங்க, இல்லைனா மின்ஸ் மிஷினில் போட்டு தருவாங்க. நான் வாங்கியிருக்கிறது மின்ஸ் மிஷினில் போட்டது, which you prefer. In case கையில் கொத்தி தராங்கன்னா அவங்ககிட்ட டபுள் டைம் கொத்தி தர சொல்லுங்கள். நல்லா ஒரு ஃபைன் மின்ஸாக இருக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதில் என்னென்ன சேர்க்க போகிறோன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் ரெசிபி. இதோட குக்கிங் ப்ராசஸ் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது. இதை ரெண்டாக பிரித்து ஒன்று வந்து நம்ம ஒரு ஷாலோ ஃப்ரை ஸ்நாக்ஸாகவும் ஒன்று வந்து ஒரு டிக்கி மாதிரி நம்ம செய்ய போகிறோம். ஸோ இப்போ நம்ம இதுக்கு தேவையான விஷயங்கள் ஆட் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ இதில் நம்ம ஆல்ரெடி தண்ணி இல்லாமல் நம்ம ஹங் பண்ணி வச்சுருக்க தயிர் தான் இங்கே வச்சுருக்கோம். அதில் இந்த மாதிரி திக்காக தண்ணி இல்லாமல் நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். Any kebab or anything regards to kebab பண்ண பார்த்து இந்த hung curd plays a vital ரோல்னு சொல்லலாம். அண்ட் இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா fine chop onion, fine chop chilli, இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ ஃபைன் சாப்னு சொல்லியிருக்கிறதுனால நம்ம ஒரு வாட்டி சாப் பண்ணதுக்கப்புறம் டபுள் சாப் பண்ணிக்கலாம். க்ரீன் சில்லி நோட் கேட்பீங்களா? கேட்கல, ஏன் சீட் எடுக்கணும்னு?
இல்லை செஃப்,
வெரி குட்.
நீங்கள் சில இதுக்கு சீட் எடுத்துகிட்டு போடுங்கன்னு சொன்னதை நான் நோட்டீஸ் பண்ணியிருக்கேன்.
நோட்டீஸ் பண்ணியிருக்கியா?
எஸ் எஸ், நோட் பண்ணியிருக்கேன்.
நோட் பண்ணியிருக்கேன் சொல்லு. வேலை செய்யாமலே இருந்து அதுக்கு என்னென்னலாம் காரணம் சொல்ல முடியுமோ அதெல்லாம் சொல்லிக்கிட்டு. ஸோ இப்போ நம்ம சில்லியை ஃபைன் சாப் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக தானே இருக்குது, இதுவாச்சும் பண்ணிங்களே சந்தோஷம்.
Yes yes yes.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
ஸோ கொரியாண்டர் கட் பண்ண பார்த்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி ரோல் பண்ணி அழகாக அப்படி வச்சு இன்க்ரீடியன்ட் எல்லாத்தையும் நம்ம சாப் பண்ணியாச்சு.
Okay.
Next மிக்சிங்கை கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்ம மின்ஸ் chicken, செகண்ட் அது கூட யோகர்ட் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் ஃபைன் சாப் ஆனியன், சில்லி, அப்புறம் கொரியாண்டர் இதை நம்ம ஆட் பண்ண போகிறோம்.
ஸோ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு, சில்லி பவுடர் மட்டும் நம்ம இன்னொரு மெத்தடில் சேர்க்க போகிறோம், அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
Okay.
இப்போ கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு சின்ன நான்ஸ்டிக் பண்ணி எட்டுவாங்க, அதில் நான் சொல்கிறத பண்ணிவிடுங்க.
ஓகே.
கொஞ்சமாக டர்மரிக் பவுடர், கரம் மசாலா, கொஞ்சமாக கபாப் பவுடர் நான் ஆட் பண்ணுறேன்.
Chef
S,
ready.
So இதை வந்து நம்ம ஃபுல்லாக மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக நான் ஃப்ரெஷ் பிரெட் க்ரம்மை சேர்த்துருக்கேன். எதுக்குன்னா மீன்ஸ் நம்ம சேர்க்க பார்த்து கொஞ்சமாக தண்ணி விடும். ப்ளஸ் பிரெட் க்ரம் வந்து மீட்டை இன்னும் சாஃப்ட் ஆக்கும். அது உள்ளே நீங்கள் எடுத்துகிட்டு போக பார்த்தா அந்த ஜூஸினஸுக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணும். அதனால் நான் ஃப்ரெஷ் பிரெட் இருக்கு இல்லையா, அதை மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டினீங்கன்னா இப்படி வந்துடும். அதை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கிறோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதை நல்லா மிக்ஸ் பண்ணுறீங்க. ஓகேவா?
Okay chef.
இந்தாங்க, தண்ணிலாம் போடக்கூடாது.
தண்ணி போடுறேன் செஃப்.
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
சீக்கிரம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க அதை ஃபாஸ்ட்டாக.
ஓகே.
நான் அதுக்குள்ளே என்ன பண்ண போகிறேன்னா, நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு தேவையான ஆனியனை நான் இங்கே பீல் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம ஃபைன் ஸ்லைசஸாக ஸ்லைஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த ஆனியனை ஸ்லைஸ் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பேனை வச்சு நம்ம ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அது கூட காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், இது மஸ்ட்டுன்னு சொல்லலாம். அதில் இருக்கக்கூடிய ஸ்பைசஸ் எல்லாம் ஆயிலில் ஊஸ் அவுட் ஆகணும். அது கூட நீங்கள் ஆனியனும் போட்டு ரோஸ்ட் பண்ணணும். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு நம்ம இங்கே ஒரு பேன் வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சம் generous amount of oil, minimum ஒரு 5 ஸ்பூன் ஆயில் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இதே சில்லி பவுடரில் ஸ்லைஸ் பண்ணி வச்சிருந்தாலே ஆனியன் இதை நம்ம ஆட் பண்ண போகிறோம். இது ஆல்மோஸ்ட் நம்மளுடைய ஆனியன் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ பெண்டிங் கொரியாண்டர் இருக்கு இல்லையா, அதையும் அதில் ஆட் பண்ணிவிட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்மோஸ்ட் ஃபினிஷ் ஸ்டேஜில் வச்சுருக்கோம்.
எஸ்.
இப்போ இதுக்கு கொஞ்சமாக லெமன் ஜூஸை ஆட் பண்ணிக்கிறோம்.
ஓகே.
இதை நம்ம மிக்சரோட சேர்த்து இந்த மிக்சரில் ஆட் பண்ண போகிறோம். சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஓகே, இப்போ பேசிக் மிக்சர் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ரெண்டாக பிரித்து எப்படி யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து நம்ம ரமதான் டைமில் சிக்கன் லாலிபாப் மாதிரி லாலிபாப் ஷேப்பில் ஒன்று இருக்கும் இல்லையா, அது பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து ஒரு சின்ன சின்ன டிக்கீஸ் மாதிரி போடலாம், இல்லை கபாப் மாதிரியும் போடலாம். ரெண்டு ஷேப்பையும் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
பிஃபோர் ஸ்டார்டிங் that, இப்போ நம்ம எப்போதுமே எல்லாத்தையும் சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக ஒரு வாட்டி பிரெட் க்ரம்ப் சேர்த்துக்கணும். ஏன்னா இதில் வந்து oil element and water element, onion நீங்கள் போட்டோடனே அது தண்ணி விடும், இது எல்லாமே இருக்கும். நம்ம எப்போ இந்த விஷயம் செஞ்சாலுமே உங்களுக்கு நல்ல ஒரு ஹோல்டிங் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அதனால இன்னும் கொஞ்சம் பிரெட் க்ரம்மை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இது போட்டால் அது அப்படியே திக்கன் ஆயிருமா செஃப்?
நிஜமாவா?
ஏங்க உண்மையாகவே நல்ல டவுட் தாங்க கேட்டிருக்கேன், சொல்லுங்க.
பாருங்கள் என்ன ஆயிருக்குன்னு.
கெட்டி ஆயிடுச்சு. ஓகே
ஃபஸ்ட்டே அதானே சொன்னேன், பிரெட் க்ரம் போட பார்த்து கிளாஸை கவனிக்கிறது கிடையாது. போயிட்டு 2 கபாப் செய்கிறதுக்கு 2 பிளேட் காவாலா பாஷையில் போய் போட்டு வாங்க.
ஓகே
ஓகே, இந்த பிளேட் எடுக்க சொல்லி ஒரு ஜீவனை அனுப்புனேன். என்ன ஆச்சு?
செஃப்,
எப்படி மாமா ஒட்டு கேட்டுனே இருப்பியா? இந்த ஏதோ ஒரு படத்தில் காமெடி வருமே.
நீங்க நினைச்சாலே நான் வந்துடுவேன் செஃப்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா.
இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம் செஃப்?
ஃபஸ்ட்டு டிஷ் பண்ண போகிறோம்.
Okay okay okay.
So இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு நீங்கள் அப்படியே ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ண பார்த்து என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி பிரெட் க்ரம் இருக்கு இல்லையா, எக்கெல்லாம் தேவையில்லை, நீங்கள் அப்படியே போட்டு ரோல் பண்ணிங்கனாலே கரெக்டாக தான் இருக்கும்.
வாவ்,
செஞ்சுட்டு இந்த ஸ்டிக் கம்ப்ரஸ் பண்ணிவிட்டு
super chef, super.
So இதே மாதிரி நம்ம எல்லா பீஸும் பண்ணிக்க போகிறோம். அண்ட் பாதி வந்து இன்னொரு மெத்தடில் பண்ண போகிறோம், அதுவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அடுத்த மெத்தட் நான் வேணா பண்ணவா ப்ராசஸ்? வேணாம்.
இல்லை, இது ஒரு நல்ல டிஷ்ஷு, ஸ்பாயில் பண்ண வேணாம்னு இருக்கேன், வேறு எதுவும் இல்லை.
ஓகே.
இன்கேஸ் நீங்கள் வந்து எக் கோட்டிங் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மின்ஸை இவ்வளோ தின் பண்ணாமல் திக்காக வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் எக் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எக் வாஷ் பேசிக்கலி இப்போ நீங்கள் இது chicken நீங்கள் ஒரு டம்ப்ளிங் மாதிரி பண்ணுறீங்க இல்லையா, பண்ணதுக்கப்புறம் எக் வாஷ் பண்ணிவிட்டு இதே ப்ராசஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
எக் வாஷ்னா செஃப் இதை பண்ணி எக்கில் ஒரு தடவை போட்டு பிரெட்ல போடணுமா?
ஆமாம்,
சொல்லுங்க சொல்லுங்க.
அவங்களுக்கு புரியுமா? பக்கத்துலேயே இருக்க உனக்கு தான்மா புரியாது எப்போதுமே.
ஓகே.
ஏன்னா எந்த கிளாஸுக்கும் ஓ அந்த வாஷ்.
நான் பாட்டில் போய் எக்கை வாஷ் பண்ணிட்டு இருப்பேன் செஃப் அப்புறம்.
பாரா.
ஆ
ஸோ இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டிஃப்ரெண்ட் ஷேப்பில் அது வந்து நம்ம ஆயில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். ஆனால் இது grill பண்ணி ஒரு கபாப் ஸ்டைலில் பண்ணலான் இருக்கோம். ஸோ அதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஷேப் கொடுக்கறதுக்காக நான் இப்போ chicken எடுத்துகிட்ருக்கேன்.
ஓகே.
இங்கே நான் வந்து கார்ன்ஃப்ளவர், அது கூட மைதா, கொஞ்சமாக ஸ்பைஸ், சால்ட் சேர்த்து நான் இங்கே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
Powder.
அதை நம்ம ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஷார்ப்பாக ஒரு சைடு பண்ணிட்டீங்கன்னா இப்படி இருக்கும். ஓகேங்களா?
Okay.
தவா ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிடணும். ஓகேவா?
ஓகே.
ரெடி பண்ணுவீங்களோ?
எஸ்.
அப்போ மீதில் நீங்கள் ரெடி பண்ணுவீங்க.
Yes yes. வெஜ்ஜில் தான் கொடுக்குப்பா. கேரட் பால்கோவா வைப்பாங்களா, அந்த மாதிரி தான் இருக்கு செஃப் ஷேப்பு.
எந்த ஷேப் வேணாலும் பண்ணிக்கலாம்.
ம்.
ஸோ அந்த மிக்சர் வந்து நம்ம ஒன்று வந்து ஃப்ரை பண்ண பார்த்து அது வேறு மாதிரி இருக்கும். அதே இது வந்து நீங்கள் grill பண்ண பார்த்து டோட்டலாக வேறு மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த ஃப்ளார் க்ரம்மிங். அது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக இல்லாமல் சிக்கனோட பார்ட்டிகல்ஸ் மட்டும்தான் அதில் இருக்க மாதிரி இருக்கும்.
சரி கொடுங்க, நான் பண்ணுறேன்.
இந்த கபாப் அவங்கக்கிட்ட கொடுத்து நான் ரிஸ்க் எடுக்க விரும்பலை.
ம்.
ஸோ ஷேப் பண்ணணுன்றதுனால நானே ஷேப் பண்ணிடுறேன்.
ஓகே ஓகே. பண்ணுங்க பண்ணுங்க.
உங்களுக்கு ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கக்கூடிய வேலைகள்லாம் கண்டிப்பாக கொடுப்பேன். வெஜிடபிள் எடுக்கிறது, வெங்காயம் கட் பண்ணுறது, கட்டிங் எடுத்து அங்கே வைக்கிறது, இல்லை வெளில இருந்து எதாவது எடுத்து வர்றது, அந்த காம்ப்ளிகேட்டட்லாம் உங்களுக்கு மட்டுமே தான்.
ஓகே. செஃப், தீபாவளி அப்போல்லாம் எங்கள் பாட்டிங்கெல்லாம் முறுக்கு சுடுற மாதிரி இருக்கு நீங்கள் ஹேண்ட்லேயே பண்ணுறது பார்க்குறப்ப.
நீங்கள் கஷ்டப்பட்டு வாயில் ஜாங்கிரி சுடும்போதே கண்டுபிடிச்சிட்டேன்.
ம்.
வேறு எல்லோரும் இதில் பண்ணுவாங்க.
நான் அப்போ தீபாவளி குட்டி வயசில் பார்த்தது தான். அப்புறம் யாரும் கையில் பண்ணி நான் பார்க்கல.
ரமதான் டைமிங்கில் பக்கத்து வீட்டிலேருந்து என்ன கொடுத்தாங்க, என்ன சாப்பிட்டீங்க? நோம்பு கஞ்சிலாம் கிடச்சதா?
No chef.
வேணான்ற தெரிஞ்சு
ஓகே.
ஏன் எதையா உருட்டினே இருக்கிற வைமா அப்படி?
Tissue chef. Low budget நல்ல டிஷ்யூ.
செஃப் ஒரு பக்கமா என்னெல்லாம் போயிருச்சு.
நீ எடுத்துகிட்டு வந்தல, அதான் என் பேச்சு கேட்க மாட்டேது.
சூப்பர்.
என்னம்மா ஸ்டக்காகி ஸ்டக்காகி நிற்கிற?
இல்ல உங்க பர்மிஷன் இல்லாம தொடக்கூடாதுன்னீங்களே. ஸோ
நான் தானே இப்போ பர்மிஷன் கொடுத்தேன்.
எஸ்.
இப்போ பர்மிஷன் கொடுத்ததுக்கப்புறம் யோசிக்கக்கூடாது, புரியுதா?
ஓகே.
குதினா குச்சிடணும்.
சொல்லுங்க, குதிச்சிடுறேன்.
குதி போ,
நான் குதிச்சுட்டா உங்க கிளாஸுக்கு யார் வருவா?
வராதன்ற. ஸோ இது நம்ம நெக்ஸ்ட் பண்ணுறது without oil or less oil, சரிங்களா?
okay.
இன்கேஸ் நம்ம அவன் இருக்க வீட்டிலனா நீங்கள் சுத்தமாக ஆயிலே இல்லாமல் கூட குக் பண்ணலாம். ஏர் ஃப்ரையர் எதுவாக இருந்தாலும்.
செஃப் ஒட்டி இருக்கு ரெண்டு பாடியும்.
டிஷ்ஷு இருக்குது பார்த்து லாங்குவேஜ் ரொம்ப முக்கியம். என்ன Body
Okay. The two textures are in get together.
இது ஏதாவது விளையாட்டு. அந்த நான்ஸ்டிக் பேனோட ஸ்பேச்சுலா எடு.
இந்தாங்க செஃப். எப்படி செஃப் ஒட்டவே மாட்டேங்குது?
நான்ஸ்டிக் பேன் தானே.
Very good, very good.
இப்போ நம்ம ஆயில் இல்லாமல் குக் பண்ணிவிட்டு ஏர் ஃப்ரையரில் வேணுனாலும் நீங்கள் ஏர் ஃப்ரையரில் போட்டு குக் பண்ணிக்கலாம். பேன்லேயே ஃபினிஷ் பண்ண போகிறீங்கன்னா எப்படி பண்ணணும் நான் சொல்கிறேன். இதுக்கு ஒருத்தவங்களை முதல்ல அனுப்பிவிட்டு லிட் எடுத்துட சொல்லுவோம்.
Excuse me chef.
Okay come.
Chef, நீங்க இங்க இந்தியால இருந்து இந்தியன் இங்கிலீஷ் பேசுறீங்க. But I am from British. I okay முடியுங்க.
அதிகமாக பேசக்கூடாதுன்னு ஒரு 1000 வாட்டி சொன்னால் நீ திருந்த மாட்டேங்கிற.
ஓகே.
அதுக்காக தான் பனிஷ்மெண்ட் வாங்குறேன்றதுனால வருந்த மாட்டேங்கிற. ஸோ இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணிடணும்,
மூடு வைக்கணும்.
மூடி வைக்கணும், புரியுதா?
வைக்கணும்.
இப்போ நம்ம இது இருக்கிறது சிம்மில் வச்சு குக் பண்ணோம். ஏன்னா as she rightly said, இது குக்கிங் நம்ம பார்க்க பார்த்து தெரியாது எந்தெந்த சைடில் எவ்வளோ நேரம் குக் பண்ணணும்னு அதை ஞாபகம் வச்சுக்கணும். அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு 5 மினிட்ஸுக்கு இது குக் பண்ணணும். ஸ்லோ ஃப்ளேமில் இந்த சைடு ஒரு 2 மினிட்ஸ், இன்னொரு சைடு ஒரு 2 மினிட்ஸ். ஃபைனலாக கொஞ்சம் ஆயில் போட்டு டாஸ் பண்ண பார்த்து ஒரு 1 மினிட் கரெக்டாக இருக்கும். இப்போ கிட்ஸுக்கெலாம் இந்த டிஷ் ரொம்பவே பிடிக்கும். அண்ட் நீங்கள் மண்ணடி சைட்லாம் போனீங்கன்னா இப்போ இந்த ரமதான் சீசனில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் நிறைய கடையில் வச்சு விற்றுட்ருப்பாங்க. அதை பார்க்க பார்த்தா நம்மளுக்கு டெம்ட் ஆகும். ஆனால் வந்து இன்னொரு டவுட் இருக்கும், அதாவது பசங்களுக்கு கொடுக்குறமே how is இட்ன்ற மாதிரி தோணும். அந்த மாதிரிலாம் எக்ஸ்கியூஸ் இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் வீட்லேயே செஞ்சு இந்த ரமதான் மாதத்தை இன்னும் ஸ்பெஷலாக்கலாம்.
ஸோ இதை நம்ம வந்து ரெண்டு சைடுமே ஸ்லோவாக குக் பண்ணிக்கிட்டோம். இதை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா ட்ரையாக, இது வரைக்கும் நம்ம ஆயிலே சேர்க்கல. ஸோ இதில் வந்து நம்ம ஃப்ளார் கோட்டிங் பண்ணுறதுனால இது உங்களுக்கு பேனோட ஒட்டாது. அப்போ ஆயில் இல்லாமல் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். கொஞ்சமாக வெஜிடபிள் ஆயில் சேர்க்குறோம். ஹெல்த் கான்ஷியஸ் இருக்கிறதுனால நீங்கள் ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கிறீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும்.
ஓகே. வாவ்!
நல்லா இருக்க.
ஃபைனல் டச்சுக்கு
ம்.
ஒரு கர்ட் பேஸ்
சாஸ்.
சாஸ் இல்லை,
சாஸ். ம்.
யாருமா நீ குக்கிங் கற்றுக்கிற மாதிரியே பேச மாட்டேம்மா. ஜாஸு ஓகே, யாருமா நீ?
சாஸ். ஓகே.
சாஸ் அவ்வளோதான், புரியுதா?
சாஸ்.
ஆ,
சாஸ் தான் மக்களே, சாஸ்.
இந்த சாஸுக்கு எப்போதுமே இந்த மாதிரி வெங்காயத்தாள் உள்ள டெக்ஸ்சரில் இருக்கக்கூடியது கொடுத்தோன்னா நல்லாயிருக்கும். ப்ளஸ் டேங்கியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இந்த சாஸுக்கு தேவையான அளவு லெமன் ஜூஸ், ஃபைனல் இதுக்கு தேவையான சீசனிங், கொஞ்சமாக chaat masala and cumin powder, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா தின்னாச்சுன்னா திக்காகிறது கஷ்டம். ஏன்னா நீங்கள் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்க பார்த்து உங்களுக்கு கர்ட் நல்லா உடஞ்சி அந்த ஸ்ப்ரிங் ஆனியன்லாம் உடஞ்சி வர பார்த்து ஓரளவுக்கு திக்காயிடும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். ஏன்னா லெமன் கூட நம்ம அதில் சேர்த்துருக்கோம் இல்லையா? ஹெல்தி கபாப். அதனால தான் நம்ம இதில் வந்து மயனேஸோ எதுவுமே நம்ம சேர்க்கல. சேர்க்காம வெறும் chaat masala, cumin powder and little bit of lemon juice, கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன். இன்கேஸ் உங்களுக்கு ஸ்ப்ரிங் ஆனியன் பிடிக்காதுன்னா நீங்கள் உங்களுக்கு எந்த ஹர்ப் பிடிச்சிருக்கோ, ஈவன் மின்ட்டு கூட நல்லா போகும், நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அழகாக அந்த கபாவுக்கு மேலே நம்ம இதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு மேலே திருப்பி கொஞ்சோண்டு அப்படியே சாட் மசாலாவை மலைச்சாரல் மாதிரி போட்டுட்டு onion however you wish like.
ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ், இன்னொன்று கிட்ஸுக்கு எல்லாருக்குமே பிடிச்ச எம்மியான ஒரு ஸ்நாக்ஸ். இதே மாதிரி சூப்பர் சூப்பர் ரெசிபிஸோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். Until then, bye from chef Saravanan.
Ramya.